நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல தமிழகத்தில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக முக்கிய புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். தமிழகத்தில் பொது விநியோக நுகர்பொருள் கழகத்தின் கீழ் செயல்படக்கூடிய ரேஷன் அட்டைதாரர்களுக்கு முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. அதாவது பொது விநியோக திட்டத்தின் கீழ் செயல்படக்கூடிய ரேஷன் கடைகளில் அரிசி, எண்ணெய், சர்க்கரை, கோதுமை, பருப்பு மற்றும் குடும்பத்திற்கு தேவையான அத்தியாவசியமான பொருட்கள் வழங்கப்படுகின்றன. இந்நிலையில் ரேஷன் கடைகளில் ஆகஸ்ட் மாதத்திற்கான பெறப்படாத பொருட்களை ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதியான சனிக்கிழமைக்குள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று தமிழக உணவுத்துறை அறிவித்துள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கடைகளில் உங்களுக்கு ஆகஸ்ட் மாதத்தில் என்னென்ன பொருட்கள் கிடைக்கலையோ அதை இந்த வரக்கூடிய முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் உங்களுடைய பொருட்களை பெற்றுக்கொள்ளணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள்.